வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி சில்லி, அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ம்
நான்லாம் கலக்க மாட்டேன்.
வா, இப்போ கலக்கப்புறம் யார் கலக்க போகிறோம்?
போச்சே,
ம்
நோ சான்ஸ். எனக்கு இங்க வலிக்குது எல்லாம் போவா.
அது வலிக்கிறதுக்கு ஒன்று தனித்தனியாக வைடி,
நான் சொல்லிட்டேன்.
பார்த்தானே தெரியும். ம் போ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கள் வீட்டில் சில்லி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் சில்லி. சில்லிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்து ஒன்றரை கிலோ. நான் வந்து வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில்லி போடுறதுக்கு மசாலா. இது வீட்லேயே நாங்கள் செஞ்சுருக்கோம். அதனால இந்த மசாலா கொஞ்சம் நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு நூற்றம்பது கிராம் மசாலா எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு, அது கூட எலுமிச்சம்பழச்சாறு, ரெண்டாவது எக்கு, ரெண்டு எக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க தயிர் சேர்த்திக்கலாம், இல்லாட்டி இதுவே போதும் அப்படின்னா நீங்க இதோட மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கலக்கலாம்.
எல்லாம் ஒன்றா போட்டு கலக்கு. வாப்பா. ம் சில்லிக்கு பண்ணிடலாம்.
நான் வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்தீங்கன்னா அது ஊறினதுக்கு அப்புறமும் தண்ணி நிற்கும். அதனால அளவா சேர்த்திக்கோங்க.
ம் அனில் அது வர வழியில் வண்டியில் விழுந்துருச்சு. ம் ம்
ரொம்ப தண்ணி சேர்த்திடாதீங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திட்டிங்கன்னா நீங்கள் என்னதான் கலக்கினாலும் கொஞ்சம் அடியில் தண்ணி தேங்கி தான் நிற்கும். நீங்கள் வந்து அளவாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா அந்த சில்லி பொடி, காரம், மாவு எல்லாமே வந்து சிக்கனில் நல்லா எடுத்துக்கும். அதனால வந்து தண்ணி அளவாக ஊற்றி பிசைங்க. அது மட்டும் நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா போதும், தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம். இப்போ வந்து நான் அது கூட வந்து லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். நான் வந்து ஒரு பெரிய பழத்தில் அரைப்பழ அளவுக்கு எடுத்திருக்கேன்.
ம்
போதும் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கலக்கியாச்சு. இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம பார்க்கலாம்.
டேய் பாப்புடி, டேய் தம்பி குடி வா.
நீங்களும் போட்டோ எடுங்க, ரெண்டு பேர்த்தையும் எடுங்க, ரெண்டு பேர்த்தையும் க்ரீன் ஷாட் எடுங்க.
மேலே ஏறானா?
இங்க பாருங்க, நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு. பாருங்க, நல்லா எல்லாமே உப்பு மறுபடி எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கு. நாம இப்போ பொரிக்கலாம். எண்ணெயும் காஞ்சிருச்சு. நீங்க ஃபர்ஸ்ட் இப்படி எடுத்து ஒரு பீஸை போட்டு பாருங்க. இப்படி அது பொரிஞ்சு மேலே வந்துருச்சுன்னா அது எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்க வந்து மெதுவா மெதுவா வந்து கைக்குள்ள இப்படி விட்டு அழுங்காப்புல போடுங்க. பயப்பட்டீங்கன்னா போட முடியாது. அதனால ஒன்றும் ஆகாது, எண்ணெய் தெறிக்காது மேலே. அதனால நீங்க தாராளமா போடலாம். நம்ம பொரிச்சுட்டு பார்க்கலாம். போதும். இப்போ வந்து எண்ணெய் குடிக்கிற அளவுக்கு நான் போட்டுட்டேன். அதனால இனி போட்டால் வேகாது. அதனால போதும். நம்ம இதை எடுத்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. தொலாவி விட்டுருங்க. தொலாவி விட்டிங்கன்னா தான் நல்லா கறி வேக ஆரம்பிக்கும். அதுக்கு ரொம்ப தொலாவ வேண்டாம். அது மாப்பிள்ள அடி பிடிச்சிருக்கா என்னன்னு பாருங்க. இந்த மாதிரி சட்டியில வை, இரும்பு சட்டியா இருந்தா அடி பிடிக்காது. நான் இந்த மாதிரி சட்டியில வச்சிருக்கேன். இந்த ஈயச்சட்டியில வந்து அடி பிடிக்கும். அதனால வச்சு ரெண்டு நிமிஷத்துல வந்து நீங்க ஒருக்கா தொலாவி விட்டுக்கோங்க. ரொம்ப தொலாவ வேண்டாம்.
பாருங்க, கொஞ்சம் செவந்துருச்சு. நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல இதை எடுத்துடலாம். ரெண்டு நிமிஷத்துல ரெடி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்படி நல்லா செவந்து வரணும். நல்லா செவந்து வந்துருச்சுன்னா கறி வெந்துருச்சுன்னு அர்த்தம். சில்லி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நீங்கள் காம்பினேஷனாக வெங்காயம் அரிஞ்சுக்கோங்க. வெங்காயம் அரி அதாவது அரியறதுக்கு விரு விருப்பம் அரிஞ்சு சாப்பிட்றது பிடிக்கும்னா அரிஞ்சிக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். நான் வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Thank you friends.